அவர்கள் வந்து பேசும்போது இன்ட்ரெஸ்டிங்கா பேசினாங்க. நான் எக்ஸிட் போல வந்து ரொம்ப சிம்பிளா இதுவாக தான் பாக்குறேன். நான் வந்து மாணவனா இருக்கும்போது நான் தேர்வு எழுதிடுவேன். தேர்வு எப்படி இருந்தாலும் என்னோட கரெக்ஷன் ரிசல்ட் ஆசிரியர்கள் தான் பண்ண போறாங்க. ஆனா அதற்கு முன்னாடி தேர்வுல நம்ம வந்து எப்படி பர்ஃபார்ம் பண்ணோம் அப்படின்னு நம்மளே நம்மளுக்குள்ள போட்டுக்கிற ஒரு வேல்யூவேஷன், அதுல ஒரு சந்தோஷம், பாஸ் ஆயிட்டோம்னா பாஸ் ஆயிட்டோம், இல்ல ஃபெயில் ஆயிடுவோம் அப்படின்னு நினைச்சோம்னா அது ஒரு வருத்தம், அது என்னன்னு அப்பவே நமக்கு தெரியும் அப்படின்ற ஒரு சுவாரஸ்யம். ஆனா அதுதான் அக்யூரேட்டா ரிசல்ட்டா இருக்கும்னு அவசியம் இல்லை. ஆசிரியரே பார்த்து கிரேஸா இன்னும் அதிகமா போடணும்னு நினைச்சாலும் போடலாம், இல்ல நான் நல்லா வாங்குவேன்னு நினைச்சது தவறாக இருந்து குறைந்தும் வரலாம். எக்ஸிட் போல்ன்றது அப்படிதான்.
சரி, இப்ப நீங்க சொல்ற அந்த உதாரணத்துல மக்கள் யாருக்கு கிரேஸ் மதிப்பெண் கொடுத்திருக்கிறாங்க?
எக்ஸிட் போல் அப்படின்றது ஒரு எஸ்டிமேட், அது சுவாரஸ்யம், மக்களுக்கு உடனடியாக தெரிந்து கொள்வதற்கான ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு, அந்த இன்ட்ரெஸ்டை கேப்சர் பண்ணிக்கிறோம். அதுக்கான ஒரு சயின்டிபிக் மெத்தடாலஜி இருக்கான்னா செஃபாலஜி ஒரு அக்செப்டட் மெத்தடாலஜி உலகம் முழுக்க இருக்கிறது. இது எல்லா மீடியா அமைப்புகளுக்கு, மக்களுக்கு, உங்களை மாதிரி நியூஸ் சேனலுக்கு எல்லாருக்குமே இது ஒரு பெனிஃபிட். டிஆர்பி, அட்வர்டைஸ்மெண்ட், எங்களுக்கு ஒரு சுவாரஸ்யம் என்ன நடக்கிறது அப்படின்னு தெரிந்து கொள்வதற்கு. அதுதான் அக்யூரேட் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு யாரும் கேட்கறது இல்லை. நாளைக்கு அது தவறாக வந்தால் அவர்கள் தவறு செய்து விட்டார்கள் அப்படின்னு அவங்களோட சயின்டிபிக் மெத்தடாலஜி நம்ம கொஸ்டின் பண்ணலாம், அவர்களும் அடுத்த முறை மாற்றி செய்வார்கள். ஒன்னும் இல்ல, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து 2021 தேர்தல் நடந்தது, எக்ஸிட் போல் வந்து 29ஆம் தேதி வந்தது. அன்னைக்கு டிஎம்கேக்கு 170 சீட்டு அப்படின்னு கொடுத்த போது திமுக வந்து கொண்டாடினார்கள். எக்ஸிட் போல் இதான் தெரிவிக்குது, இதான் மக்களோட எண்ணம் அப்படின்னு அன்னைக்கு திமுக சொன்னாங்க. அன்னைக்கு வந்து உடனடியாக எக்ஸிட் போல் வர முடிஞ்சது அப்படின்ற கேள்வி கிடையாது. ஆனா இன்னைக்கு ஒரு எக்ஸிட் போல் வருது, அது அவங்களுக்கு கான்பிடண்டா இல்லை அப்படின்ற போது அது வந்து தவறாக தெரிகிறது. சோ நம்ம வந்து எனக்கு ஃபேவரபிளா இருந்தா நான் அதை அக்செப்ட் பண்ணிப்பேன், ஃபேவரபிளா இல்லைன்னா அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னா அது சரியா கிடையாது. ஏன்னா நான் அதை வந்து இன்னைக்கு இருக்கிற ஒரு சுச்சுவேஷன் சொல்ல ஹிஸ்டாரிக்கலா
இல்ல, அது அந்த இடத்துலதான் நான் கடந்த முறையெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க அவங்க தொடர்ந்து வெற்றி பெற்ற பிறகும் ஒவ்வொரு அவங்க அதை பேசாம இல்லை இல்லையா? தேர்தல் பரப்புரை அத்தனையிலும் முதலமைச்சர் இந்த பிரச்சனையை இந்தியா கூட்டணி எழுப்பி இருக்கு, அவங்க தேர்தல் ஆணையத்துல மனுவா கொடுத்திருக்கிறாங்க, திமுகவிலிருந்து டிஆர் பாலு போய் கொடுத்திருக்கிறாரு, இவங்க இந்த மாதிரியான தொடர்ந்து இவிஎம் மிஷின் மீதானது இது எல்லாமே அவங்க பேசிக்கிட்டு தானே இருக்காங்க, அதை பேசாம இல்லை இல்லையா?
என்னது எக்ஸிட் போல் தவறாக இருக்கும் அப்படின்னா இல்ல, டெஃபினட்டா இல்ல. 2021ல இவிஎம் மிஷின்ல வந்து பிரச்சனை இருந்ததுன்னு அவங்க எங்கேயாவது புகார் கொடுத்தாங்கன்னு சொல்ல ஒன்று, இல்லாட்டி எலெக்ஷன் பெட்டிஷன் அவர்கள் வந்து தோற்ற ஒவ்வொரு தேர்தலையும் ஏதாவது ஒரு திமுக வேட்பாளர் வந்து எலெக்ஷன் பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருக்காங்க. 2021ல அவங்க ஜெயிச்சாங்க, அவங்க எத்தனை எலெக்ஷன் பெட்டிஷன் ஃபைல் பண்ணாங்க அப்படின்னு கேளுங்க. சோ என்னன்னா மக்களுக்கு நம்ம டேட்டா உண்மை நிலவரம் என்னன்னு பார்க்கலாம். கோர்ட்ல அவர்கள் எலெக்ஷன் பெட்டிஷன் தோக்கும் போது மட்டும் தான் ஃபைல் பண்ணிருக்காங்க, ஜெயிக்கும் போது என்னைக்கும் எலெக்ஷன் பெட்டிஷன் ஃபைல் பண்ணது கிடையாது.
சரி, நான் ஒரு கண் முன்னாடி உள்ள ஒரு உதாரணத்துல இருந்து பேசுவோமே.
எலெக்ஷன் இவிஎம் மிஷின் தவறாக இருக்கு அப்படின்னு மன்னிக்கணும்.
கண் முன்னாடி உள்ள ஒரு உதாரணம், எங்கெல்லாம் ரீபோலிங் நடந்துச்சு, எங்கெல்லாம் வந்து லைவ் ஸ்ட்ரீமிங் வீடியோ பண்ணாங்க, அப்படியான ஏதாவது ஒரு அதாவது போலிங் அன்னைக்கு மேல் ப்ராக்டிசஸ் தமிழ்நாட்டில் நடந்து நாம் ஏதாவது அதை ஸ்ட்ரீமிங் பண்ணியோ அல்லது வீடியோவாவோ வெளியில் வந்துச்சா? அந்த மாதிரியான ஃபுட்டேஜஸ் எதுவுமே இங்கே வரல இல்லையா? ஆனால் இப்படியான எத்தனை வீடியோஸ் வந்து நாம் மற்ற 6 ஃபேஸ்லையும் பார்த்தோம். தமிழ்நாடு நீங்கள் அந்த ஃபர்ஸ்ட் ஃபேஸ் தாண்டி
எத்தனை வீடியோஸ் நீங்க கணக்கு பண்ணி சொல்லுங்க. மொத்தமா 17 இன்ஸ்டன்சஸ் தான் ரிப்போர்ட் பண்ணப்பட்டிருக்கு. எல்லா அரசியல் கட்சிகளும் திமுக மாதிரி தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு ஸ்ட்ராங் அரசியல் கட்சி கிடையாது. 68,000 பூத்ல அவர்களால போடக்கூடிய திமுகவை சார்ந்த மக்கள் அளவுக்கு வேற எந்த கட்சியுமே ஈடிணை கிடையாது அப்படின்னு திமுக சொல்றாங்க. அந்த மாதிரி அவரோட கூட்டணி கட்சிகள் நாடு முழுக்க வந்து ஈடிணை இல்லாத கட்சிகள், அவர்களுக்கு தேர்தல் பலம் கிடையாது, அவர்கள் இத்தனை நாள் தேர்தலில் போட்டியிட்டதே வந்து ஒரு திறன் இல்லாம அப்படின்னு திமுக இன்னைக்கு சொல்லட்டும். அவர்கள் இந்தி கூட்டணியில் இருக்க கட்சிகள்லாம் இது வரைக்கும் மற்ற மாநிலங்கள்ல ஆட்சிக்கு வந்ததில்லை, அவர்களுக்கு ஆள் பலம் கிடையாது, அவர்களுக்கு ஐடியாலஜிக்கலா லீனிங் ஆட்கள் கிடையாது, அவர்களால ஒரு பூத்தை மேனேஜ் பண்ண முடியாதுன்னு சொல்லட்டும். பூத் ஏஜென்ட் எல்லா இடத்துலயும் இருக்காங்க, அதிகபட்சமாக எல்லா கட்சிகளிலும் பூத் ஏஜென்ட்கள் இருக்காங்க. அங்க தவறு நடந்தால் அந்த பூத் ஏஜென்ட் உடனடியாக கேள்வி கேட்பாங்க, உடனடியாக எலெக்ஷன் பெட்டிஷன் ஃபைல் பண்ணப்படும், உடனடியாக அங்க இருக்க போலிங் ஏஜென்ட்டுக்கு நோட்டீஸ் கொடுக்கப்படும்.
பூத் ஏஜென்ட்டுகளுக்கு முன்னாடியே வந்து சார் அது இந்திரகுமார் கூட சுட்டி காண்பித்தார், ஃபார்ம் 17 குறித்தெல்லாம் அவர் பேசினாரு. அது மட்டும் இல்லாம பூத்
மன்னிக்கணுங்க, ஃபார்ம் 17 வந்து போலிங்க்கு முன்னாடி, போலிங் அன்னைக்கு ஃபார்ம் 17 கிடையாது.
ஒரு நிமிஷம் சார், நான் வந்து சாரி 17C.
போலிங் அன்னைக்கு பூத் ஏஜென்ட்
இன்னொன்று நான் சொல்ல வந்தது வந்து நமக்கு எலக்டோரல் ரோல்ல யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க, யாரெல்லாம் வந்து வாக்காளர்கள், இந்த பூத்தில் எவ்வளவு பேர் இருக்காங்க, இந்த வார்டில் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணுறதே வந்து அரசியல் கட்சிகள்கிட்ட கொடுத்து தான் பண்ணுவோம். ஆனால் தமிழ்நாட்டிலிருந்து பெரிய அளவில் இந்த தேர்தல் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு 1 லட்சம் வாக்காளர்களை கோயம்புத்தூர்ல காணும். அது எப்படி சார் காணாம போவாங்க? அதெல்லாம் நீங்க கவனத்தில் கொள்ளலையா?
இல்ல அப்படின்னா மற்ற இடங்கள்லயும் அவர்கள் கம்ப்ளைண்ட் வச்சிருக்காங்களா? சோ இப்ப வாக்காளர்கள் இங்க இல்ல அப்படின்னா தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த எலெக்ஷன் ரிசல்ட் சரியில்லைன்னா எலெக்ஷன் பெட்டிஷன் அண்ணாமலை அவர்களோ இல்ல யாரு அங்க தோற்று போறாங்களோ இல்ல யார் அங்க வந்து தவறாக நடந்ததோ அவங்க எலெக்ஷன் பெட்டிஷன் ஃபைல் பண்ணணும். எலெக்ஷன் பெட்டிஷன் ஃபைல் பண்ணும்போது அவர்கள் அதற்கான ஆதாரங்களை கொடுக்க வேண்டும்.
அது வந்து அடுத்த புரோட்டோகால் சார். அதுக்கப்புறம் நடக்க வேண்டிய விஷயம் நீங்க கோர்ட்டு என்னங்கிறதெல்லாம் அடுது. ஆனா 1 லட்சம் பேர் இல்லை அப்படின்னு சொல்றதை எப்படி சார்? அதுவும் எலெக்ஷன் போலிங் முடிஞ்ச சாயந்தரமே இங்க 1 லட்சம் பேரை காணும்.
சோ
அதை முன்னாடியே வெரிஃபை பண்ணதானே பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு கொடுக்குறாங்க லிஸ்ட்டை.
மக்கள் அனைவரும் ஒரு கட்சிக்கு வாக்கு போட்டிருப்பாங்க. மக்களோட உண்மையான நிலைமை என்ன, மக்கள் அவர்களோட இதன பிரதிபலிப்பு என்ன அப்படின்னு தெரிவிப்பாங்க. அதை ஏற்றுக்கொள்வதற்கு ஒரு கட்சி தயாராக இருக்காது. ஆனா அதை வந்து கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு ஒரு எதிர்கட்சி தலைவர் வந்து அவர் வந்து ஒரு வேலிடான ஒரு கொஸ்டினை கேட்கும் போது அதை மட்டும் கேள்வி கேட்க முடியும். ரெண்டையும் கேள்வி கேட்க அவர்கள் தயாராக இருக்கணும். இதே கேள்விகளை மற்ற மாநிலங்கள்லயும் வைக்கட்டும். அப்போ இந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னு அவங்க சொல்லட்டும். இங்க வந்து கேண்டிடேட்ஸ் கேட்கும் போது
நான் வந்து அது பிரச்சனை இருக்கு இல்லைங்கிறத கண்டுபிடிக்கிற ப்ராசஸே பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு தானே சார் ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் கமிஷன் லிஸ்ட்டை கொடுக்கும். அவங்க தான் சார் அந்தந்த ஏரியாவில் போய் முகவர்களை கூப்பிட்டு அங்கே பாக முகவர்கள் கூட்டம் நடத்தி அவங்க கிட்ட வச்சு வெரிஃபை பண்ணுவாங்க. அப்பெல்லாம் வெரிஃபை பண்ணலையா? போலிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அங்கே 1 லட்சம் பேர் இல்லைன்னு தெரியுமா
அதுதான் திமுக அவர்கள் சொல்றாங்களா, அவங்களுக்கு 68,000 பூத்ல ஒரு பூத்துக்கு 20 பேருன்னு இருக்காங்க, மற்ற கட்சிகளுக்கு அந்த திறன் கிடையாது அப்படின்றாங்க. பாஜக இன்று வளர்ந்து வருகிற கட்சி.
சார்? நான் கேட்கறது வேற, நீங்க சொல்றது வேற. நான் வந்து அங்க எவ்வளவு ஒர்க்கர்ஸ் இருக்கிறாங்கன்னு நான் கேட்கல.
ஓட்டர்ஸ் லிஸ்ட்டை தொகுதி வாரியா கொண்டு போய் பொலிட்டிக்கல் பார்ட்டி கிட்ட கொடுக்குறாங்க இல்லையா, அவங்க தானே வெரிஃபை பண்றாங்க, செக் பண்றாங்க.
இல்லைங்க, அவ்வளவு ஒர்க்கர்ஸ் இருந்தாதான் அந்த விசாரணையே செய்ய முடியும் அப்படின்னு சொல்றேன் நான்.
நான் அதை தான் கேட்கிறேன்
ஏன்னா அதான் பொலிட்டிக்கல் பார்ட்டி பண்ணணுங்க. ஆன் the ground அவ்வளவு ஆட்கள் இருக்கணும்ல. திமுகக்கு 68,000 பூத்துக்கு ஒவ்வொரு பூத்துக்கும் 20 பேர் இருக்காங்க. அவங்களால அந்த எக்ஸசைஸ முன்னாடி பண்ண முடியும். பட் பாஜக இன்று வளர்ந்து வருகிறது.
சார்.
சில கான்ஸ்டிடியூன்சில அவங்களால பண்ண முடியும், சில பூத்ல அவங்களால பண்ண முடியும், எல்லா பூத்லயும் அவங்க பண்ண முடியாது.
5 தேர்தல், எத்தனை தேர்தலை சந்திச்சுட்டு 5 தேர்தல்கள்ல ஓரளவிற்கான ஓட் மார்ஜினை அதிகரிச்சுக்கிட்டே வந்துட்டு வளர்ந்துட்ட கட்சின்னு ஒரு பக்கம் சொல்லணும்.
மேம் ஒரே ஒரு நிமிஷம், எனக்கு 4 செகண்ட்ஸ் டிலே இருக்கு நீங்க பேசும்போது. சோ நான் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் சொன்னீங்கன்னா கேட்கும்.
பூத் ஏஜென்ட்னு வரும் பொழுது நாங்கள் இப்போதான் வளர போகிற கட்சி, வளர்ந்துக்கிட்டு இருக்கிற கட்சின்னு சொல்றதெல்லாம் எப்படி சார் அக்செப்டபிள்? வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறது வேற, நம்மளுடைய ரெகுலர் ப்ராசஸ் ப்ரொசீஜருக்கெல்லாம் வந்து நம்ம வளர்ற கட்சின்னு சொல்லிக்க முடியுமா?
இல்ல, சோ உண்மை நிலைமை வேற. சோ உண்மை நிலைமை இல்லாம உண்மைக்கு புறம்பாக, சோ அதனால உண்மைக்கு புறம்பாக மேம் நீங்க, நான் சாட்டர்டே லொகேஷன் எனக்கு 4 செகண்ட் டிலே இருக்கு. நான் பேசிட்டு இருக்கும்போது நீங்க கேள்வி கேட்கறீங்க, எனக்கு கேள்வி கம்ப்ளீட்டா கேட்க மாட்டீங்க.
சொல்லுங்க. ஓகே ஓகே பேசுங்க.
இல்ல இல்ல, நான் சொல்றது உண்மை நிலைமையை தான் நான் சொல்ல முடியும். பூத் ஏஜென்ட் யாருக்கு அதிகமா இருக்கா? திமுக அவர்களுக்கு கிடையாது, பாஜக இருக்குன்னு சொல்லுங்க. உண்மையான நிலைமை என்னன்னு எல்லாருக்குமே தெரியும். பாஜக என்று வளர்ந்து வர கட்சி. பாஜக சொல்றது நாங்க 2014ல எங்க இருந்தோம், 2019ல எங்க இருந்தோம், 24ல எங்க இருக்கோம்னு எங்களுக்கு தெரியும். நாங்க வளர்ந்து வருகிற கட்சி, எங்களோட எண்ணம் ஆட்சி பிடிக்க வேண்டும், ஆட்சி பிடிக்க வேண்டும் என்றால் நாங்க அடித்தளம் ஸ்ட்ராங்காக இருக்க வேண்டும், அடித்தளம் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னா நாங்க பூத்தை ஸ்ட்ரென்தன் பண்ணணும் அப்படின்னு.
அப்ப நாங்க எங்கள்கிட்ட வந்து பூத் ஏஜென்ட் இல்ல, நாங்க வெரிஃபை பண்ணலன்னு வேணா சொல்லலாமே தவிர 1 லட்சம் வாக்குகள் காணும்னு அப்படி சொல்லிட முடியாதுல்ல.
ஏன் வாக்கு போட வந்தவர்கள் மன்னிக்கணும், இல்ல இல்ல, அவர்களோட வாக்கை செலுத்த வந்தவர்கள் எங்களுக்கு வாக்கு அளிக்கும் உரிமை இல்லாமல் பறிக்கப்பட்டது அப்படின்னு குறை கூறினால் அதை கேள்வி கேட்பதற்கு அனைவருக்குமே உரிமை உண்டு.
வெரிஃபை பண்ணாதது உங்களுடைய தவறுன்னு தானே சொல்லுவாங்க.
முக்கியமாக அங்க இருக்க வேட்பாளருக்கு அதற்கான உரிமை உண்டு.
கை நிறைய மையோட வந்தாங்க.
ஓட்டு போடல போராட்டம் கையில மையோட வந்தாங்க. வீடியோ பாத்தீங்களா?
கிண்டலாக நீங்க என்ன வேணா பேசலாம், ஆனா கேள்வி கேட்டவங்க இருக்காங்க, ப்ரொடெஸ்ட் பெட்டிஷன் கொடுத்தவங்க இருக்காங்க
இல்ல, அது அவர் சொன்ன தொனி வேணா உங்களுக்கு அப்படி தோன்றலாமே தவிர, ஆனால் அது கலை யதார்த்தம் தானே சார். அந்த வீடியோவும் வைரல் தானே ஆச்சு.
இல்லையா? ப்ரொடெஸ்ட் பெட்டிஷன் கொடுத்தவங்க இருக்காங்கல்ல.
அவங்க போராட்டம் பண்ணும்போது அவர்கள் கையில மை இருந்ததை எல்லா ஊடகங்களும் சுட்டி காண்பிச்சாங்களே.
சோ என்னோட வாக்குரிமை பறிக்கப்பட்டது அப்படின்னு, என்னோட வாக்குரிமை பறிக்கப்பட்டது அப்படின்னு இந்த தேர்தல்ல சொல்லாத ஆட்களே கிடையாதா? இந்த தேர்தல்ல சொன்னவர்கள் இருக்காங்க, அவர்களுக்கு வாக்காளர் அட்டை இருக்கிறது. ஆனால் அந்த அவர்களுக்கு இந்த வருடம் இந்த ஜெனரல் எலெக்ஷன்ல அவங்களுக்கு வாக்கு கிடைக்கல.
சொன்னாங்க சார். ஒவ்வொரு தேர்தலையும் அப்படி ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் சொல்லுவாங்க. ஆனால் 1 லட்சம் பேர் அப்படிங்கிறது, நான் அந்த நம்பர்ல இருந்து தான் நான் அந்த கேள்வியவே எழுப்புறேன். 1 லட்சம் பேர் அப்படிங்கிறது எங்கிருந்து வந்தது அப்படின்றது தான்.
அதுதாங்க. சோ நீங்க வந்து இப்போ எக்ஸிட் போல்ல இருக்க டேட்டா எடுத்துக்க தயாராக இல்ல.
கண்டிப்பாக எத்தனையோ பேரை ஊடகங்களே ஆவணப்படுத்தி இருக்கு அவங்களுக்கு கொடுக்கலன்னு.
ஆனா இந்த ஒரு டேட்டா மட்டும் அவங்க சொல்லும் போது அது ஒண்ணும் இல்ல, அது தலைவர் வந்து மிகைப்படுத்தி இருக்கலாம். ஏன்னா அதுல இருக்க பிரச்சனை என்ன அப்படின்னு மக்களுக்கு தெரிய வேண்டும் அப்படின்றதுக்காகவும் அதோட பிரச்சனை உணர வேண்டும் அப்படின்றதுக்காக அதை மிகைப்படுத்தி இருக்கலாம்.
இதெல்லாம் நடத்தை விதி மீறலா இல்லையா சார்?
ஆனா அங்க வாக்காளருக்கு உரிமை இல்லை அப்படின்றது ஒரு ஜனநாயகத்துல பிரச்சனை தான்.
சார், உணர வேண்டுங்கிறதுக்காக போற போக்குல ஒரு நம்பரை சொல்ல முடியாதுல்ல சார்.
அனைவருக்கும் அதற்கான வாய்ப்பு இருக்க வேண்டும் அப்படின்றது தேவை.
பொய் சொல்லக்கூடாதுன்றது நடத்தை விதி.
இது தவறாக இருந்தா டெஃபினட்டா எலெக்ஷன் பெட்டிஷன் வரும், எலெக்ஷன் பெட்டிஷன்ல பாருங்க.
பொய் சொல்லக்கூடாதுன்றது தேர்தல் நடத்தை விதி சார்.
ஒண்ணும் இல்ல, நீங்க இன்னைக்கு கேள்வி கேட்டிருக்கீங்க, தமிழ்நாட்டுல யாரை தேர்வு செய்கிறார்கள் மக்கள், இந்தியால மக்களின் தீர்ப்பு யாருக்கு அப்படின்னு.
அது என்ன போற போக்குல 1 லட்சம் எப்படி மிகைப்படுத்தி சொல்லலாம்?
இத நம்ம ஜெனரல் இதை நான் பொலிட்டிக்கல் ட்ரெண்டா பார்த்து தெரிஞ்சுக்கலாம், இல்ல எக்ஸிட் போல பார்த்து தெரிஞ்சுக்கலாம், இல்ல நாளைக்கும் தெரிஞ்சுக்கலாம். எவ்வளவு சீக்கிரம் யாரு உணர்றாங்க அப்படின்றதுதான். அதுக்கு சிம்பிள் எக்ஸாம்பிள், ஜூன் 1 இது இந்திய தேசிய வளர்ச்சி உள்ளடக்கிய கூட்டணி வந்து அவர்கள் ஒரு கூட்டம் போட்டாங்க. கூட்டம் போட்டு அவர்கள் தான் அறுதி பெரும்பான்மை பெறுவார்கள் அப்படின்னு சிம்பிளா சொல்லியிருக்கலாம்.
இப்ப வந்து இந்தியா கூட்டணி தலைவர்களை எல்லாம் டெல்லிக்கு வர சொல்றாங்க, அவங்க கூட்டம் போடுறாங்க.
அவர்கள் 300க்கு மேல பெறுவார்கள்னு சொல்லியிருக்கலாம். ஆனா எங்களுக்கு 295 தான் கிடைக்கும்.
அந்த கூட்டத்தை வச்சு ட்ரெண்டுன்னு நம்ம கணிச்சிட முடியுமா சார்? காங்கிரஸ் ஆபீஸ் வாசல்லையும் பெரிய பந்தல் போட்டுக்கிட்டு இருக்காங்க, பாஜக ஆபீஸ் வாசல்லையும் பெரிய பந்தல் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால பந்தல் போடுறாங்க ரெண்டு பேருன்னு வச்சு நம்ம ட்ரெண்டுன்னு கணிச்சிட முடியுமா?
இல்ல, டெஃபினட்டா ட்ரெண்டு நான் அதனால கன்ஃபர்மேஷன் 100% சொல்ல. ஆனா ஒரு கேண்டிடேட்டுக்கு அவர் எவ்வாறு செயல்பட்டார், அவருக்கு எவ்வளவு வாக்குகள் அங்க வருகிறது அப்படின்ற ஒரு நிலைமை இன்னைக்கு இருக்கும்.
சரி, தமிழ்நாட்டுல
அது தமிழ்நாட்டுல மட்டும் இருக்க, இந்தியா முழுக்க ஒரு நல்ல தேர்ந்த அரசியல் தலைவருக்கு, நான் மத்தவங்க எல்லாம் விட்டுருங்க, பிரசன்னன் அண்ணனுக்கு நல்லா தேர்தலை பத்தி தெரியும்.
பாஜக எத்தனை இடங்களை பிடிக்கும்?
இங்க இருக்க எல்லாரோடையும் அதிகமான தேர்தல்ல அவர்கள் பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க. அவங்களால ஒரு கேண்டிடேட் அவர் ஜெயிப்பாரா இல்லையான்னு கண்டெஸ்ட் பண்ண கேண்டிடேட் சொல்ல முடியுமா இல்லையான்னு ஒரு 70% அக்யூரசியோட சொல்ல முடியுமா இல்லையான்னு கேளுங்க, எங்க அண்ணனால கிளியரா சொல்ல முடியும். அப்படின்ற போது இந்த ஒவ்வொரு வேட்பாளர்களும் அவர்களோட நிலைமை என்ன அப்படின்னு சொல்ல மாட்டாங்களா? 26 வருடமாக பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்திருக்கிறார்கள்.
ராமசாமி.
அவர்கள்.